எஸ், டுடே செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6வது தமிழ் புத்தகத்தில் இயல் 1 மூன்றாவது பருவம், ஓகேங்களா? 6th Tamil புக்கில் தேர்டு டேர்மில் ஃபஸ்ட்டு யூனிட் தமிழ் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா அது அஃது அப்படிங்கிற சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பயன்படுத்த வேண்டும் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிங்க. அஃது அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்த வேண்டும். ஒரு சொல்லோட ஸ்டார்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு சொல்லோட இன்டர்மீடியட் இடையில இருந்தாலும் சரி, சொற்கள் அஃது அப்படிங்கிற சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த வேண்டும். அது தொடருக்கு முதல்ல இருக்கலாம், இல்லை தொடரை ஃபுல்லாக படித்து பார்க்கும்போது இடையிலும் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நோட் பண்ணிக்கங்க, இதை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. அது ஒரு புள்ளி. ஸோ இந்த ஓ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, ஆ முதல் ஔ வரை உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி என்ன சார் வரும் அப்படின்னா அஃது. அஃது ஒரு புள்ளி. ஸோ தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அஃது பயன்படுத்த வேண்டும். அது தொடரோட ஸ்டார்டிங்காக இருந்தாலும் ஓகே, இன்கேஸ் அந்த தொடரில் இன்டர்மீடியட்டில் இடையில வந்தால் கூட நம்ம என்ன பண்ணணும், சொல்ல பயன்படுத்த வேண்டும். நமக்கு ஸ்கூல் புக்கில் ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க தொடரோடைய. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, அஃது ஓடை. நோட் பண்ணிங்க, ஓ அப்படிங்கிறது உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து அஃது ஆடை எழுதிக்கங்க. ஸோ ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது பயன்படுத்த வேண்டும். நெக்ஸ்ட் பாருங்க, அஃது உரல். ஸோ உ அப்படிங்கிறது உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது பயன்படுத்த வேண்டும். ஸோ தொடர் ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும் நமக்கு. பிழையற்ற தொடரை கண்டறிக, ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக.
ஸோ அந்த தொடரை ஃபுல்லாக படித்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி உங்களுக்கு மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பதிலாக அஃதுவும் அஃதுக்கு பதிலாக அதிலும் கொடுத்துருக்கும் போது தொடர் ஃபுல்லாக படித்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி என்ன சார் எழுதணும் அப்படின்னா அஃது. அடுத்த தொடரை பாருங்க, அஃது இங்கே உள்ளது. ஸோ இந்த இடத்துல ஈ அப்படிங்கிறது என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது பயன்படுத்த வேண்டும். நெக்ஸ்ட் ஸ்கூல் புக்கில் பாருங்க, ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆப்ஷன் எப்படி இருக்கும்னா அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு இருக்கும். கொஸ்டின் எழுதிக்கங்க. இதனுடைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி. இதனுடைய கேள்வி எப்படி இருக்கும் சார் அப்படின்னா அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு இருக்கும். நீங்கள் வெறும் ஃபாஸ்ட்டாக அந்த தொடரை ஃபஸ்ட்டு சார் எடுத்ததுமே சொன்னார் ஓ இருக்குது அப்படின்னா உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி அஃது பயன்படுத்த வேண்டும். அதோட விட்டுறக்கூடாது, தொடரை ஃபுல்லாக படித்து பார்க்கணும். வேற ஏதாவது நம்ம நேற்றே கூட பார்த்துருப்போம், ஒரு கான்செப்ட் நேற்று ப்ரீவியஸ் கிளாஸில் நான் டீச் பண்ணியிருப்பேன். இது நல்லா பாருங்க. ஸோ அது ஒரு இனிய பாடல். ஓ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. ஸோ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன சார் வரும் அப்படின்னா அஃது. ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது நமக்கு கொஸ்டின்லாம் அதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அஃது ஒரு. அடுத்த தொடர் பாருங்க. அடுத்த சொற்களை பாருங்க. அந்த தொடரில் என்ன இருக்குது? ஈ இருக்குது. ஸோ ஈ அப்படிங்கிறது உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி என்ன வரும்? நேற்று ஆல்ரெடி எழுதி போட்டேன் நான். உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓர் தான் பயன்படுத்த வேண்டும். இந்த இடத்துல நீங்கள் ஓர் போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் மாறாது, ஏன்னா அதுவும் உங்களுக்கு உயிரெழுத்து தான். ஸோ அதனால் என்ன சார் இந்த இடத்துல வரும் அப்படின்னா அஃது ஓர் இனிய பாடல். அஃது ஓர் இனிய பாடல். ஸோ தொடர் அதனால தான் ஃபுல்லாகவே படித்து பார்க்க வேண்டும். படித்து பார்த்து என்ன சொற்கள் இருக்குது, சொற்களோட முதல்ல உயிரெழுத்து இருக்குதா உயிர்மெய் எழுத்து இருக்குதா அப்படின்னு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான் இந்த பிழையற்ற தொடர் கண்டறிய முடியும். நீங்கள் பாட்டுக்கு சார் சொன்னார் அது ஒரு இனிய பாடல், ஓ முன்னாடி அது ஒரு இனிய பாடல் ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா அதுதான் நிறைய பேர் சூஸ் பண்ணுவீங்க. ஸோ அது ஓர் இனிய பாடல். ஸோ இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொற்கள் வந்து பிழையற்ற சொற்களாக இருக்குது இந்த தொடரில், நோட் பண்ணிக்கங்க.
கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நமக்கு உயிரெழுத்து தொடங்கும் சொல் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது பயன்படுத்த வேண்டும். ஸோ அடுத்தது அந்த தொடர் வந்து அஃது ஒரு இனிய பாடல்னு வரும். பட் ஆனால் அதுக்கப்புறமும் பாருங்கள், இந்த இடத்துல என்ன இருக்குது? உயிரெழுத்து இருக்குது. ஸோ உயிரெழுத்து இருந்தது அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓர் பயன்படுத்த வேண்டும். இந்த இடத்துல உயிரெழுத்து இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஃது பயன்படுத்த வேண்டும். இந்த மாதிரி தான் நீங்கள் தொடரை படித்து விடை கண்டுபிடிக்க வேண்டும். தொடரை படிக்காமல் எடுத்ததுமே இந்த வேர்டு வந்ததுன்னா இதுக்கு இந்த மாதிரி அப்படியே மாற்றி எழுதி போடணும் அப்படின்னு எழுதக்கூடாது. இந்த வேர்டு வந்ததுன்னா இது இப்படி சார், அது வந்ததுன்னா அஃது போட்டுக்கணும், அஃது வந்ததுன்னா அது போடணும் அப்படின்னு படிக்கக்கூடாது. தொடரம் முழுவதும் படித்து உயிரெழுத்துக்கள் இருக்குதா உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இஸ் கிளியராக நோட் பண்ணிக்கங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நோட்டில் எழுதிக்கிட்டே வாங்க. இலக்கணம் நடத்துறது, இலக்கியம், உரைநடை, துணைப்பாட பகுதி இதெல்லாம் நோட் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இலக்கணம், தமிழ் இலக்கணம்லாம் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் CBSE ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, தமிழ் எல்லாத்துக்குமே பொதுவான பாடத்திட்டம். ஸோ கொஸ்டின் பேப்பர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் கிளாஸ் நோட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், எழுதி போட்டிருப்பாங்க. எஸ், ஃபுல்லாக நோட் பண்ணிடுங்க நோட்டில். இன்கேஸ் சம்டைம் நான் ஃபாஸ்ட்டாக கூட நடத்திட்டுனா கூட நீங்கள் யூடியூப்பில் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணி கூட ஒரு டைம் பார்த்துக்குங்க. ஸோ தமிழ் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நமக்கு தொடர வாசித்து இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க வேண்டும். சொற்களை ஒரு முறைக்கு இருமுறை சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு சில எக்ஸாம்பிள் கூட எழுதி போட்டுற பாருங்க. அஃது அம்மி, அஃது ஓணான், ஸோ இந்த மாதிரி சொற்களுக்கு முன்னாடி நமக்கு உயிர் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அஃது நம்ம பயன்படுத்த வேண்டும். இது எங்கே சார் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா தொடரை படித்து பார்க்கும்போது அதில் உள்ள பிழையை வந்து நம்ம கண்டறிய வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது. இந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இது கிளியராக அன்லைன் பண்ணிக்கங்க, இதையும் அன்லைன் பண்ணிக்கங்க. எழுத்து ஒரு சொற்கள் தொடங்குது அப்படின்னா ஸ்டார்டிங்கில் அது உயிர் எழுத்தாக இருக்கும், இல்லை உயிர்மெய் எழுத்தாக இருக்கும். ஓகேங்களா? மெய் எழுத்து வராது, ஆயுத எழுத்து வராது. எந்த சொற்களை நீங்கள் தமிழில் சொன்னாலுமே தொடக்கத்தில் சொற்களுடைய தொடக்கத்தில் உயிரெழுத்தாக இருக்கும், இல்லை அப்படின்னா உயிர்மெய் எழுத்தாக இருக்கும். ஓகேங்களா? இருக்கிறதே 4 எழுத்துக்கள் தான்: உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து இடம் பெறாது, ஸ்டார்டிங்கில் வராது, தொடக்கத்தில் வராது. மெய் எழுத்தும் தொடக்கத்தில் வராது தமிழில். அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும்.
இந்த வழிமுறைகள் எல்லாம் நம்மளுடைய தமிழ் இலக்கண நூல்கள். ஓகேங்களா? தமிழ் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அந்த நூட்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க புத்தகத்தில் படிக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுதான் தமிழ் இலக்கணம். இன்னொரு எக்ஸாம்பிள் எழுதிக்கங்க. அது நன்றாக உள்ளது. நெக்ஸ்ட்டு இது தொடரை படிங்க. ஸோ உயிர்மை எழுத்து. ஓகேங்களா? நான் அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து. ஸோ உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது பயன்படுத்த வேண்டும். அடுத்து ஒரு கேள்வி நோட் பண்ணிக்கங்க. ஸ்கூல் புக்கில் மொழித்திறன் பயிற்சியில் பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இதான் ஸ்கூல் புக்கில் நமக்கு கொஸ்டினாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு உண்டான ஆன்சர் என்ன சார் வரும்? உயிர்மை எழுத்து. ஸோ இந்த தொடர் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு படிங்க. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. ஸோ இந்த இடத்துல அஃது வருமா அது வருமா? இங்கே முன்னாடி என்ன எழுத்துக்கள் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். இந்த தொடர் சொல்லோட முதல் எழுத்து என்ன இருக்குது? உயிர்மை எழுத்து இருக்குது.
ஓகேங்களா? நா அப்படிங்கிறது உயிர்மை, சொல்லோட தொடக்கத்தில் உயிர்மை எழுத்து இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்னதான் பயன்படுத்த வேண்டும்? இப்போ தான் நம்ம எழுதி போட்டோம், அது பயன்படுத்த வேண்டும். ஸோ ஆன்சர் என்ன வரும்? அது. ஸோ தமிழ் இங்கிலீஷும் நீங்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே லைஃப்பில் தமிழ் இங்கிலீஷ் மெர்ஜ் பண்ணி தான் பேசுகிறோம் நிறைய இடத்துல. ஸோ அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்கங்க, தமிழ் இலக்கண பேசிக்ஸ் இப்படி புரிஞ்சு எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கும் ஸ்டார்டிங் எடுத்து தூய தமிழில் பேசினாலும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புரியாது. என்னடா சார் தமிழ் டீச்சரே தமிழ் ஆசானே இந்த மாதிரி சொல்கிறவாருன்னு கூட சொல்லுவாங்க ஒரு சிலர். பட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியர் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தூய தமிழில் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அவர் தெரிஞ்சிருப்பார், எழுதியிருப்பார். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. எஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சொற்களை நம்மள என்ன பண்ணி பார்க்கலாம் சார் அப்படின்னா புதுசாகவே எழுதலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அது விமானம். அடுத்த ஒரு சொற்கள் எழுதுங்க பார்ப்போம் நீங்களே. அது மேகம். அது சூரியன்.
இந்த சொற்கள்லாம் நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் இயல் 1 இருக்கக்கூடிய புதிய சொற்களை உருவாக்குக, பெயர் சொல், நால் வகை சொற்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கங்க.